வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்ம பொதியால் ஏற்பட்ட குழப்பம். பதவிக்கு ஆசைப்பட்டு குரங்கு மாதிரி தாவி திரிபவன் நான் அல்ல, கருணாகரம் காட்டம். தீவிரமடையும் மத்திய கிழக்கு மோதல், இலங்கைக்கு காத்திருக்கும் பேராபத்து. நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அதிர வைத்த கோர விபத்து, வீட்டின் கூரையை உடைத்து விழுந்த பேருந்து. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்தவர் கைது. ஓடுபாதையை விட்டு விலகி புற்தரையில் சென்ற விமானம், அமெரிக்காவில் பரபரப்பு. திட்டமிட்டு அளிக்கப்படும் வட்டுக்கோட்டை, சிதம்பரமோகன் ஆதங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்மமான முறையில் விட்டுச் செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்ட நிலையில் 55 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். 673 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 75 கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுபான போத்தல் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள கடைகளில் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு குரங்கு மாதிரி தாவி திரிபவன் நான் அல்ல என்பதை சாணக்கியன் புரிந்து கொண்டு ஏனையவர்களை தூற்றுவதை நிறுத்தி உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டுமென முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் என்னை பற்றி உண்மைக்கு புறம்பாக பல அவதூறுகளை வெளிப்படுத்தினார். அந்த வகையில் எமது கட்சி உறுப்பினர் திறந்த வாக்கெடுப்பை கோரியது. ஆனால் தமிழரசு கட்சி ரகசிய வாக்கெடுப்பை கோரியதுடன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினர் ஒருவரும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து ரகசிய வாக்கெடுப்பை கோரியதை அடுத்து அங்கு ரகசிய வாக்கெடுப்பு இடம்பெற்றது. 43 வருடமாக ஒரே கட்சியில் ஒரே கொள்கையுடன் தமிழ் தேசியத்துக்காக ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாகவும் ஒரே கட்சியில் நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனவே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியிலிருந்து கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற நீங்கள் உட்பட்டவர்களுக்கு எதிராக முதலில் நடவடிக்கை எடுங்கள். ஏனைய கட்சிகளில் என்ன நடக்கின்றது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வரும் பதற்றங்களால் ஏற்கனவே மிகுந்த நெருக்கடியிலிருந்து மீட்சியடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடும் என்று பொருளாதார நிபுணர் தலால் ரஃபி எச்சரித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கை அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதில் ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலை அடுத்து உலக சந்தையில் எண்ணெயின் விலை சுமார் 12% மேல் சடுதியாக உயர்வடைந்துள்ளது. அது வெளியக அழுத்தங்களால் நலிவடைந்த நிலையில் இலங்கைக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தின் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அத்துடன் இலங்கை எரிபொருள் இறக்குமதிக்காக வருடாந்தம் சுமார் 4.5 பில்லியன் டாலர்களை செலவிடுவதாகவும் தற்போது எண்ணெய் விலையில் ஏற்பட்டிருக்கும் 12% உயர்வினால் வருடாந்த இறக்குமதி செலவு மேலும் 500 மில்லியன் டாலர்களால் அதிகரிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எரிபொருள் விலை பெருமளவால் அதிகரிக்கும் என்றும் அதன் விளைவாக நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைவதுடன் ரூபாவின் பெறுமதி மீதான அழுத்தங்கள் வலுவடையும் என்றும் தலால் ராஃபி தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய சுயதொழில் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினருமான பிரதீப் சார்லஸ் உட்பட பலருக்கு எதிராக கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறான மற்றும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை இணையத்தில் வெளியிட்டதாக கூறி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு 9ஆம் எண் இணைய பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 24 கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதிவாதிகளில் பிரதீப் சார்லஸ், யூடியூப் தள உரிமையாளர்கள் நதிஷா அமரநாத் மற்றும் துஷாரா செவ்வந்தி ஆகியோர் அடங்குவர். மனுதாரரின் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்ட பிரதம நீதவான் நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்து அனைத்து பிரதிவாதிகளும் ஜூன் 27ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். மலுல பகுதியிலுள்ள ஹகுரன்கெத அதிகரிகம சாலையில் லிசகோஸ் அருகே வழித்தடம் மாறிய பேருந்து வீட்டின் கூரையின் ஒரு பகுதியை மோதி உடைத்து விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த இந்த விபத்தானது இன்று காலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
விபத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அதிகாரியொருவர் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, இந்த சந்தேக நபர் 4.1 மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிதி குற்ற பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாகாணம் சிகாகோவிலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று ஓடுபாதையை விட்டு விலகி புத்தரைக்கு சென்றதால் அமெரிக்காவில் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, விமானம் மசாசூசெட்ஸ் மாகாணம் பாஸ்டன் லோகன் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றது. ஆனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடுபாதையை விட்டு விலகி அங்கிருந்து புல்தரையில் சிறிது தூரம் ஓடியது. இதனையடுத்து அந்த விமானம் நிறுத்தப்பட்டது. இந்த விபத்தில் பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனினும் இந்த சம்பவம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு அழிக்கின்றீர்களோ தெரியவில்லை என கலாநிதி சிதம்பரமோகன் கடுமையாக சாடியுள்ளார். வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்றைய தினம் 13ஆம் திகதி நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்படி விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருகையில், சங்கானையை நகரசபையாக தரம் உயர்த்துங்கள், வட்டுக்கோட்டையை பிரதேச சபையாக மாற்றுங்கள். தமிழீழம் கேட்ட வட்டுக்கோட்டையில் தந்தை செல்வா காலம் தொடக்கம் இன்று வரை பொது மலசலகூடம் இல்லை. ஒரு காவல் நிலையம் மட்டும் உள்ளது. வட்டுக்கோட்டை என்பது தொகுதியா அல்லது பிரதேசமா? நீங்கள் திட்டமிட்டு வட்டுக்கோட்டையை அளிக்கின்றீர்களோ தெரியவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.